கணபதே நமக. இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மிதுனத்துக்கு சனி அஷ்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் வருவார். இதில் அஷ்டமாதிபதியாக வந்தால் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு ஒன்று உண்டு. இது பாதகாதிபத்திய தோஷத்துக்கு அடுத்தபடியாக இந்த அஷ்டமாதிபத்திய தோஷம் பேசப்படுகிறது. இதில் அவர் இந்த அஷ்டமாதிபதினா அவர் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உண்டு பண்ணுவார் ஜாதகர்களுக்கு அப்படின்னு சொன்னால், அவர் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலங்களில் இருந்தால் இதெல்லாம் பெருமளவுக்கு குறையும். இல்லை அவர் நீசம் பெற்றார், நீசம் பெறக்கூடிய இடம்ங்கிறது மீனம். அந்த மீனத்தில் இப்போ நீசத்தில் தான் இருக்கார், ஆனாலும் நீசபங்கம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவர் நீசம் பெற்று நீசபங்கம் இல்லாமல் இருந்தார்னா அவருக்கு இந்த பிரச்சனைகள் அதிகமாகும். யாருக்கு? இந்த சனியால் அவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சிறைவாசம், பயப்படாதீங்க, சும்மா கேட்டுக்குங்க, இதெல்லாம் பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. சிறைவாசம், ஆஸ்பத்திரி படுக்கை நீண்ட நாள் இது, அதுக்கப்புறம் எதிரிகளால் அடிதடி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த சனி அஷ்டமாதிபத்திய தோஷத்தினால் தருவார். இதில் குறிப்பிட்ட அளவு பங்கு அவர் வந்து பித்திருஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால தகப்பனார் அல்லது தாத்தாக்கள் வரைக்கும் இந்த பிரச்சனையினுடைய பங்கை அவங்களும் அனுபவிப்பாங்க. ஒன்று. சரி, இதிலிருந்து மீள்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால், இந்த மிதுனத்துக்கு அவர் நாலாம் இடமான கன்னியில் இருந்தாருன்னா, புதன் கன்னியில் இருந்தால் இந்த பிரச்சனைகள் பெருமளவுக்கு குறையும். ஏன்னா அது எடுத்தெடுப்பில் ஆட்சி குறிப்பிட்ட டிகிரியில் மூலத்திரிகோணம், அதாவது ஆட்சியை விட பலம் பெற்ற ஒரு நிலை, மூலத்திரிகோணத்தை விட உச்சம்ங்கிறது அதை விட இன்னும் கூடுதலான நிலை. இதில் இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் கம்மியாகும். அப்படி இல்லைன்னா திருவெண்காடு, திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஸ்தலங்களில் நீங்கள் பிரீதியை பண்ணுங்கள். திருவெண்காடு எல்லாருக்கும் தெரியும். திருவெண்காட்டில் புதனே இருக்கார், உச்சமூர்த்தியாக, தனிக்கிரகம் தனி சன்னதியாக இருக்கார். அதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணி அம்பாள் சுவாமி எல்லாரையும் கும்பிட்டு நீங்கள் வாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, திருக்கண்ணபுரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது வந்து சன்னாநல்லூர்ல இருந்து ஒரு 5, 6, 6, 7 கிலோமீட்டர் போய் ரைட்டில் திரும்பணும். திருக்கண்ணபுரத்தில் அது வைஷ்ணவ திவ்ய தேசம், ரொம்ப முக்கியமான திவ்ய தேசம். அஷ்டாச்சரத்துக்கு உரிய இது அது. திருப்பதியை விட மேம்பட்ட ஸ்தலம். ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியலை. விபீஷணனுக்கு சரணாகதி இது அவனுக்கு விபீஷண ஆழ்வாருக்கு தன்னுடைய நடைகளுக்கு சேவை காட்டின இடம். அங்கே அர்ச்சனை பண்ணி நல்லா இருங்க, நல்லா இருங்க, அம்பாள்.